அன்பர்களே, இன்று நாம் காஞ்சிபுரம் ஸ்ரீ பவளவண்ணர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் காஞ்சிபுரம் காலாண்டார் தெருவில் உள்ளது. காஞ்சிபுரம் ரயில் நிலையத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. காஞ்சி புராணம் இத்தலம் பற்றி சிறப்பாக பேசுகிறது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களுள் ஐம்பத்தி ஐந்தாவது திவ்ய தேசம் இது. பிரம்மனின் யாகத்தை கலைக்க சரஸ்வதி தொடர்ந்து பல முயற்சிகளை செய்தாள். இறுதியில் ஒரு கொடிய அரக்கர் கூட்டத்தை படைத்து அனுப்பினாள். அவர்களை நொடிப்பொழுதில் துவம்சம் செய்து ரத்தம் தோய நின்றதால் பெருமாள் இங்கே பவளவண்ணர் என்று சொல்லப்பெற்றார். எம்பெருமானின் நிறத்தை கொண்டு மங்களாசாசனம் செய்யப்பெற்ற தலம் இது. இப்படியே திருமங்கை ஆழ்வார் பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்துள்ளார். இந்த கோவிலுக்கு எதிரே பச்சை வண்ணர் கோவில் அமைந்துள்ளது. அஸ்வினி தேவர்களுக்கும் பார்வதி தேவிக்கும் காட்சி கொடுத்தார் பெருமாள் இங்கே. பிள்ளை பெருமாள் ஐயங்காரும் நூற்றி எட்டு திருப்பதி அந்தாதியில் இந்த பெருமானை போற்றியுள்ளார். இங்கு பெருமாள் பவளவண்ணர் மேற்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். தாயார் பவளவல்லி தனி சன்னதியில் காட்சி தருகிறார். தீர்த்தம் சக்கர தீர்த்தம், விமானம் பிரவாள விமானம். இடைக்கால சோழர்களும் விஜயநகர மன்னர்களும் இந்த கோவிலுக்கு திருப்பணிகள் பல செய்துள்ளனர். சோழர் கால கல்வெட்டுக்கள் மூன்று இங்கு உள்ளன. ஏழு நிலை ராஜகோபுரம் உடைய கோவில். நைமிசாரண்ய முனிவர்களுக்கு இப்பெருமாள் காட்சி தந்தார். கருவறை மூலவரின் முன் உற்சவர் சந்தான கோபாலகிருஷ்ணராக உள்ளார். மகாமண்டபம், கொடிமர மண்டபம், கருவறை என கோவில் அமைந்துள்ளது. கொடிமரத்திற்கு வடக்கே ஆழ்வார்களின் தனி சன்னதி உள்ளது. மண்டப தூண்களில் நம்மாழ்வார், ராமானுஜர், மணவாள மாமுனிகள் மற்றும் அவதார சிற்பங்கள் இங்கே காட்சி தருகின்றன. ஹனுமன், சீதை, கருடன் ஆகியோரோடு ஸ்ரீ ராமர் சன்னதி அமைந்துள்ளது. கோபுரத்தின் நுழைவாயிலில் இடப்புறம் மணவாள மாமுனிகள் சன்னதி உள்ளது. வைகானச முறைப்படி இங்கு தினமும் ஆறு கால பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. வைகாசியில் பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. பங்குனியில் பவித்ரோத்சவமும் மார்கழியில் வைகுண்ட ஏகாதசி போன்றவைகளும் நடைபெறுகின்றன. பாபங்களை போக்குமாறும் தீய சக்திகளின் பிடியிலிருந்து விடுபடவும் ராகு கேது தோஷங்கள் அகலவும் மகப்பேறு கிட்டவும் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படவும் இங்கு பெருமாளை வழிபடுகின்றனர். நேர்த்திக்கடனாக துளசி மாலை சாற்றியும் தீபமேற்றியும் வழிபடுகின்றனர்.
கிருத யுகத்தில் பெருமாள் வெண்மையாகவும், திரேதா யுகத்தில் பவளவண்ணராகவும், துவாபர யுகத்தில் பச்சை வண்ணராகவும், கலியுகத்தில் கார்மேக வண்ணராகவும் காட்சி தருபவர் இவர். இங்கு பெருமாள் அஸ்வினி தேவர்களுக்கு பவள நிறமாக காட்சி தந்தமையினால் பவளவண்ணர் என பெற்றார். பவளவண்ணரின் பொற்பாதம் வணங்கி நாம் நல்லருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.